எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைய பதிவு வந்து சர்க்கரை நோய் பற்றி தான் திரும்ப நம்ம ஒரு பதிவை பார்க்க போறோம். இது மிகவும் முக்கியமான பதிவு. இதெல்லாம் வந்து நோயாளிகள் வந்து புரிஞ்சுக்கணும்னு நான் நினைச்சேன். பட் ஒரு ஒரு என்னுடைய பேஷண்ட் ஒருத்தர் வந்து இன்று காலையில் எனக்கு ஃபோனில் வந்தார், லைனுக்கு வந்தார். சார், இதை வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணணும், இது அவசியம் நீங்கள் பதிவு பண்ணணும். ஏன்னா எனக்கு நேர்ந்த ஒரு அனுபவம் வந்து நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இதை இது இது வந்து நீங்கள் பகிர்ந்துக்கங்கன்றதுனால இன்றைக்கு நான் ஒரு வீடியோ வந்து கடந்த வீடியோவுக்கு இணையாக அதை புரிந்து கொள்ளும் விதமாக இன்றைய வீடியோவை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த சர்க்கரை நோய் வந்து புரியாத புதிர் தான். இது ஒரு மாயாஜால கதை மாதிரி தான். இது எந்த விதத்திலையும் இதை வந்து நீங்கள் யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க வந்து இது உண்மைன்னு ஒருபோதும் ஒத்துக்க மாட்டாங்க. படித்த மேதாவிகள் கூட ஒத்துக்க மாட்டாங்க. இது வந்து மிகவும் வித்தியாசமான ஒரு சிகிச்சை முறைங்கிறது. இது என்னோட இந்த கலை போயிடுங்கிற ஒரு பயமும் இருக்கிறதுனால இதை ஆவணப்படுத்தலாங்கிறதுக்காக அவர் வந்து எனக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்தார். தயவு செய்து இதை நீங்கள் போடுங்க சார் அப்படின்னாரு. அவர் என்னுடைய பேஷண்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வந்தார். அவர் செகண்ட் அக்ரகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு டயபெட்டிக் டாக்டர்கிட்ட தான் அவர் பார்த்துட்டு இருந்தார். அவர் மிகப்பெரிய டாக்டர் தான். இன்றைக்கும் அவர் அவர்கிட்ட ஒரு நூறு பேஷண்ட் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கார். டெய்லியுமே நூறு பேஷண்ட் குறையாம பார்க்குறாரு. சேலத்தில் சிறந்த டாக்டர் டயபெட்டிக். மாத்திரைகளால் அதிகப்படுத்தி இன்சுலினில் கொண்டு போய் விட்டு அவர்கிட்ட இருந்து நிறைய பேஷண்ட் என்கிட்ட வந்து பரிபூர்ண குணமான வரலாறுகளும் இருக்கு. இன்னும் அவங்க இருக்காங்க, நல்லா இருக்காங்க, என்கிட்ட வரதில்லை. அதே போலதான் இவரும் என்கிட்ட நாலு வருஷமா என்கிட்ட வரல. இவர் ஒரு மாதம் தான் இவருக்கு சிகிச்சையை நான் கொடுத்தேன். சிகிச்சைன்னா எந்த சிகிச்சையும் இல்லை, உணவு தான். இப்போ நான் சொல்றேன் இதே உணவுகள் தான் கொடுத்தேன். இவர் வந்து பதினைந்து வருட சர்க்கரை நோயாளி, வங்கி மேலாளர், சில பிரான்ச்சுகளுக்கு ஹெட் ஆபீஸ்ல மேலாளராக இருக்காரு. அவர் வந்து ஒரு பிராமின் தான். அவர் அவர் சொன்னார், என் பேரையே கூட சொல்லுங்கன்னாரு. நான் அதெல்லாம் சொல்ல விரும்பல. அவர் வந்து பிராமின் தான். அவர் அவர் வந்த புதிதில் என்னன்னா இருநூத்தி ஐம்பத்தி மூணு இருந்தது அவருக்கு. ஃபாஸ்டிங்ல வந்து நூத்தி எண்பத்தி ஆறு என்னமோ இருந்தார். அவர் வந்த உடனே என்கிட்ட இந்த மாதிரி என்னன்னு அவர் நோட்டீஸை பார்த்துட்டு தான் வந்தார். நான் அவர் நோட்டீஸ் போட்டால் அதை பார்த்துட்டு தான் வந்தார். வந்த உடனே என்ன சார்னா அவர் ஹிஸ்ட்ரி எல்லாம் சொன்னார். இந்த மாதிரி பதினஞ்சு வருஷம் சுகர் பேஷண்ட் சார், நான் இந்த மாதிரி டவுனில் தான் ஒருத்தர்கிட்ட பார்த்துட்டு இருந்தேன். அவர் வந்து இன்சுலின் போட்டே ஆகணும்னு சொன்னதுனால எனக்கு மனசு கேட்கல. அந்த நேரத்தில் இந்த நோட்டீஸ் வந்தது, அதனால உங்களை பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னாரு. அவர் நாலு ரெண்டு தடவை தான் அவருக்கு உணவு நான் கொடுத்தேன். அவர் வந்து ஃபாஸ்டிங்கில் எண்பத்தி நாலு, சாப்பிட்ட பிறகு நூற்றி பதினாலில் வந்துட்டு அவர் நகர்ந்துட்டாரு. நான் வர வேணான்ட்டேன், நார்மல் ஆயிடுச்சு சார், நீங்கள் கிளம்பலான்னு. அனைத்து வகை உணவுகளையும் இன்று வரை சாப்பிட்டுட்டு இருக்காரு. கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக என்ன தொடர்புலேயே இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்பப்போ வருவார், லைனுக்கு வருவார், அவ்வளோதான். இதுல என்னன்னா எல்லா உணவுகளுமே அவர் சாப்பிட்றாரு.
அவர் என்ன பண்ணிருக்காரு, கடந்த ஒரு நாலு ஐந்து நாட்களுக்கு முன்னால ஒரு அவசர வேலையா என்ன பண்ணிட்டாரு, டெஸ்ட்டுக்காக போயிருக்காரு. அது ஏதோ ஒரு இது டெஸ்ட் பண்ணணும்னு போயிருக்காரு. இட்லி சாப்பிட்ருக்காரு அன்னைக்கு. வழக்கமாக அவருக்கு நூற்றி நாற்பது நூற்றி முப்பது தான் இருக்கும் சார் எனக்கு. அன்னைக்கு வந்து இரநூத்தி அறுபது இருந்தது. சேலத்தில் பிரபலமான ஹாஸ்பிட்டல் அது. அது இந்தியா பூரா இருக்கு. அது நல்ல ஹாஸ்பிட்டல் தான். அது ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டல் தான். ஆனால் இதற்கு தான் மருத்துவம் இல்லைன்னு தான் நான் பதிவு பண்ணுறேன். அங்கே போனோன்னு அவர் எங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இரநூத்தி அறுபது இருந்திருக்கு. அவங்க உடனடியாக சிகிச்சைக்குள்ளார இறங்குன்னு சொன்னதுனால இவர் என்ன பண்ணாரு, இதை குறைக்கக்கூடிய ரகசியம் எனக்கு தெரியும், இதை நான் குறைச்சிக்கிறேன்ட்டு அவர் வந்துட்டாரு. வந்ததை என்னோட பகிர்ந்துக்கிட்டாரு. அப்புறம் ஒரு உணவு மறுநாள் சாப்பிட்டாரு, நூத்தி நாற்பது வந்துடுதுன்னு அவரே பதிவு பண்றாரு. அதுல அந்த மாதிரி இந்த இது ஒரு விசித்திரமான இதுதான். இப்போ நான் இன்றைக்கு காலையில, அதாவது ஞாயிற்றுக்கிழமைனா காலையில இட்லி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். எந்த பேஷண்டாக இருந்தாலும் சரி, அது குறைவா இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, இந்த உணவுல தான் நீங்க தொடங்கணும். சண்டே அன்னைக்கு தொடங்கணும். திங்க கிளம்புறது அது கண்டினியூ பண்ணணும். இந்த கடந்த வீடியோக்குள்ள முழு விவரமும் நான் அதில் சொல்லியிருக்கேன். அந்த டயட் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அந்த மாதிரி அவர் ஞாயிற்றுக்கிழமை இட்லி எடுக்கும்போது சர்க்கரை அளவு வந்து உயருமா அப்படின்னு என்ன கேட்டாரு. நிச்சயம் உயரும், முந்நூறு நானூறு கூட வரும் அப்படின்னு. அதுதான் இந்த வீடியோனுடைய அந்த தலைப்புல நான் வந்து விசிட்டிங் கார்டில் கொடுத்துருக்கேன். நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி அதாவது நல்ல அதாவது கார்போஹைட்ரேட் அதிகமுள்ள உணவுகள் எடுக்கும்போது சர்க்கரை அளவு உயரும். அந்த மாதிரி உயராம இருந்தால் அது ஆபத்தான நோயாளின்னு அர்த்தம். இது உங்களுக்கு விசித்திரமா புரியும். இது என்ன இது, இது நமக்கு புரியல. இதுல இருக்கிற சிக்கல் என்ன அப்படின்னா, ஒரு நோயை பற்றி அந்த புரிதல் இல்லைன்னா நீங்க எந்த காலத்திலையும் இந்த நோயிலிருந்து வெளிவர முடியாது. நான் ஆரம்ப காலத்துல வந்து டிகிரி படிச்சவங்களை மட்டும்தான் நான் அட்மிஷன் போட்டேன். நான் அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் வச்சிருந்தேன். பட் காலப்போக்கில் அதை என்னால் ஃபாலோ பண்ண முடியல. படிக்காதவங்க வராங்க, பரிதாபமா இருக்கேன்னு சொல்லி நான் டைரக்ஷன் கொடுக்குறேன். இந்த இட்லி சாப்பிட்ற அன்னைக்கு என்ன ஆகும்? இட்லி மட்டும் இல்லை, மாவு பொருள், இட்லி, தோசை, பணியாரம், இந்த மாதிரி என்ன உணவுகள் சாப்பிட்டாலும் ஜாஸ்தி ஆகும். ஒரு முந்நூறு நானூறு கூட வரும். அடுத்த நாள் உணவு நான் கொடுத்துருப்பேன். கடந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு நாள் இந்த உணவு கொடுத்தா இன்னொரு நாள் மாற்று உணவு கொடுப்பேன். அந்த மாதிரி மாற்று உணவு சாப்பிடுவோம், மறுபடியும் கீழே வந்துடும். நீங்கள் இதை அளவீடு எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஹெச்பிஏஒன்சி கணக்கு வச்சு தான் பண்ணணும். அது நாலு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணணுங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நான் சொன்ன மாதிரி அந்த கோதுமை ரவையும் சோயாவையும் போட்டு டெஸ்ட் பண்ணணும். அதுல ஏற்கனவே இருந்த லெவல் வந்துருச்சுன்னா இந்த சாப்பிடக்கூடிய அந்த உணவுகளால உங்கள் உடல்ல வந்து சர்க்கரை அளவு உயரலன்னு நீங்களே வந்து தீர்மானம் பண்ணி அதை நோட்டிங் பண்ணிக்கணும், எழுதி வச்சுக்கணும். ஆக இந்த மாதிரி இந்த இந்த மெத்தட்ல நீங்க டயட் சார்ட் பண்ணீங்கன்னா அந்த இதுல வந்து உயரக்கூடாது. அந்த நான் சொல்ற அந்த பதி பதினாலாவது நாள்லயே பதிமூணாவது நாள்லயே பதினாலு நாள் வரும் டைம், ஞாயிற்றுக்கிழமை இருந்து கணக்கு போட்டா அந்த பதினாலாவது நாள்ல வந்து சோயாவும் கோதுமை ரவையும் எடுக்கும்போது சர்க்கரை அளவு உயரக்கூடாது. முதல்ல இரநூறு இருக்குன்னா அந்த டைம்ல இரநூறு தான் இருக்கணும்.
அந்த இருநூறு இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சர்க்கரை ஏறலன்னு அர்த்தம். எந்த உணவு சாப்பிட்டாலும் அந்த வேரியேஷன் வரும், நிச்சயமாக வரும். இவங்க என்ன தப்பு பண்றாங்கன்னா இந்த இடத்துல தான் அவங்க பயப்படுறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், வரும் சர்க்கரை வந்து ஒரு நாள்லயோ ஒரு மாதத்திலேயோ ஒரு வருஷத்துலயோ வந்து உங்களை ஒன்றும் பண்ணாது. பத்து வருஷம் வரைக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாது. நீங்க என்னைக்கு கண்டுபிடிச்சிங்களோ அன்னைக்கு இருந்து தான் அது வந்து அதற்கு நீங்கள் வந்து சிகிச்சை கொடுப்பீங்க. அது எந்த வகையான சிகிச்சையா இருந்தாலும் என்னைக்கு கண்டுபிடிக்கிறீங்களோ மறுநாள் அல்லது அன்றைக்கே டாக்டர்கிட்ட போயிடுவாங்க. அப்ப அந்த சிகிச்சைக்குள்ளார போகும்போது அந்த காலகட்டத்திலிருந்து நீங்க வச்சீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு பாதிப்பும் உடல்ல தெரியாது. இது வந்து கடவுள் மாதிரி நின்று கொள்ளும் வியாதி, சர்க்கரை வியாதி. அதனாலதான் சைலண்ட் கில்லருங்கிற ஆங்கிலத்துல. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அவ அவசியமே இல்லை. நீங்க இந்த மாதிரி உணவுகளை எடுத்துட்டு வாங்க. நீங்க மிடில் ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடுங்க பாருங்க, கரெக்டா அந்த பதினாலாவது நாள் சர்க்கரை ஜாஸ்தி காமிக்கும், நிச்சயமா காமிக்கும், உறுதியா காமிக்கும். அப்ப நீங்க நீங்க முடிவு பண்ணிக்கலாம், ஓ இந்த உணவு எடுத்தா அது சர்க்கரை அந்த ரிசல்ட்ல நமக்கு தெரியுது அப்படிங்கிறது. இப்ப எப்படி ஒரு ஸ்கூல்ல படிச்சோம்னா அந்த முழு பரீட்சை எழுதுறோம் இல்லையா, அந்த ப முழு பரீட்சை எழுதும்போது உங்களுக்கு மார்க்கில் மார்க்கில் எல்லாம் வந்துடுது இல்லை. நீங்கள் யாரை வேணாலும் ஏமாற்றலாம், ஆசிரியர் ஏமாற்றலாம், வாராந்திர டெஸ்ட் ஏமாற்றலாம், மந்த்லி டெஸ்ட் ஏமாற்றலாம், எதில் ஏமாத்தினாலும் பப்ளிக்கில் மாட்டிக்கிறீங்க. அந்த மாதிரி தான் இதுவும். நீங்கள் இடையில எந்த கூத்தடிச்சாலும் அந்த டைம் வரும்போது சர்க்கரை அளவு உயர்ந்து உயர்ந்து காண்பிக்கும். அந்த பதினாலு நாள் கழிச்சு உயர்ந்து காண்பிக்கும். நீங்கள் அடுத்த வரும்போது அடுத்த ஷெட்யூல் கொஞ்சம் மாற்றிக்கணும். எப்படின்னா மாவு மாவு ஐட்டத்தை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு குறைச்சிட்டு மற்ற ஐட்டங்களை ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்தீங்கன்னா அந்த ஏறின சர்க்கரை திரும்பவும் இறங்கிக்கும். இந்த மாதிரி வேரியேஷன் வந்து உடல்ல இயற்கையா நடக்கும். அந்த இயற்கையா நடக்கிற செயல்பாடு தடைப்படும் போது சர்க்கரை வியாதிங்கிற இந்த நீரிழிவு வியாதியை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். அது நோய் அல்ல, கண்டுபிடிக்கிறோம், அவ்வளவுதான். கண்டுபிடிச்சோன்னா நம்ம அதுல இருந்து இயற்கையா என்ன செய்தோ அதான் இம்யூனிக் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இயற்கையாவே தன்னைத்தானே சரி செய்து கொள்தல். அது ஒரு சர்க்கரை உயரம், சர்க்கரை உயரும் போது இன்சுலினும் உயரும். இன்சுலின் வந்து அந்த சர்க்கரையை டைலூட் பண்ணும், செல்லுக்குள்ளார அனுப்பிச்சிடும், சர்க்கரை அளவு உயராத பார்த்து. இது இயற்கையா நடக்கிறது. அப்ப இயற்கையா நடக்கிற அந்த செயல்பாட்டுல குழப்பம் வரும்போது அல்லது அதை தடை ஏற்படும் போது நீங்க என்ன செய்யணும்னா உணவு மூலியமா அதை சரி பண்ண பார்க்கணும். ஒரு உணவு சாப்பிட்றீங்க, இப்ப இன்னைக்கு இட்லி சாப்பிட்றீங்க, சர்க்கரை ஜாஸ்தி ஆகுது, கண்டிப்பாக ஆகும். அந்த மாதிரி என்கிட்ட வந்து சர்க்கரை ஜாஸ்தி ஆனோன்னு ஓடி போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, நூற்று கணக்கில் இருக்காங்க. மறுநாள் ஏறணும்னு ஓடிடுவான், அதோட சரி. மறு மறுபடியும் அடுத்த இதுக்கு அவங்க டெஸ்ட்டுக்கு வரவே மாட்டாங்க. என்ன சார் ஒரு நாள் உணவு கொடுத்தீங்க முந்நூறு நானூறு வந்துட்டது, நான் எப்படி இதை எடுக்கிறதுமா? பயப்படவே வேணாம். மறுநாள் ரெண்டு உணவு அந்த பி ஷெட்யூலில் வரும், அந்த ரெண்டு உணவு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே இறங்கிடும். சரி, இப்போ நீங்கள் எதுலேயுமே வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலையா, அந்த கடைசி மூணு நாள் நான் கொடுக்குறேன் இல்லையா உணவு, அந்த மூணு நாள் உணவு சாப்பிடுங்க, எவ்வளோ ஏறி இருந்தாலும் சர்க்கரை அளவு நார்மல் வரும்.
நார்மல்னா என்ன அப்படின்னா, நீங்கள் முதல் நிலையில இருந்ததை விட ஃபர்ஸ்ட் குறைச்சி, அதுக்கு தான் அந்த ஒரு நாள் உணவு கொடுத்து நான் குறைச்சி காமிக்கிறது. எப்படினாலும் சர்க்கரை அளவு குறைஞ்சிரும். அந்த குறைந்த சர்க்கரைக்கு மேலே ஒருபோதும் அது ஏறாது. நீங்கள் இனிப்பே சாப்பிட்டா கூட அந்த ஷெட்யூல் உணவு ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா சர்க்கரை அளவு கீழே குறைஞ்சிரும். தொடர்ச்சியான உணவுகள், அதாவது இட்லி தோசைன்னு தொடர்ச்சியாக எடுக்கும்போது சர்க்கரை அளவு ஜாஸ்தியாகும். அது உங்களுடைய மனநிலையை பொறுத்து தான் இருக்கு. நீங்க அதை கட்டுப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கீழே அது அடங்கிடும். அதை வச்சு நீங்க கட்டுப்படுத்தி போயிட்டே இருக்கணும். நீங்க வந்து தொடர்ச்சியா இப்போ சரி இனிப்பு சாப்பிட்றவங்க தொடர்ச்சியா சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மா காலம் ஆயிட்டாங்க இல்லையா, முன்னாள் முதல்வர். அந்த அம்மா வந்து இனிப்பு அடக்க மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு சமையல் பண்ண அந்த சமையல்காரம்மா சொல்றாங்க, ஒரு மாதம் வந்து அந்த அம்மா வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்வீட் தான் கேட்பாங்களாம், நல்லா தித்திப்பா கேட்பாங்களாம், திருப்தியா சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுக்குவாங்களாம், இன்சுலின் போட்டுக்குவாங்களாம். இதனாலதான் அந்த அம்மாவுடைய கடைசி காலம் வந்து ரொம்ப சிரமமாகி நடக்க முடியாத போய் கால் இருந்ததா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு மரணித்து போயிட்டாங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் இறந்தாங்க. அந்த மாதிரி சில பேர் வந்து மனநிலை வந்து ஒரு அறுபது வயதுக்கு மேல அவங்களுக்கு என்ன சிந்தனை வருதுன்னா, என்ன சாப்பிடாம இருந்து சாகிறத விட சாப்பிட்டு செத்து போயிடலாங்கிற மாதிரியான அந்த உணர்வு வரும். அது நல்லதான்னா என்ன கேட்டா நல்லதுன்னு கூட சொல்லிடுவோம். ஏன்னா சாப்பிட்டுட்டு திருப்தியா செத்துடலான்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனா அது சிரமத்தை கொடுக்கும்போது அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம தயாராயிடணும், வேற ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா சாப்பிடுங்க. இனிப்பே சாப்பிடணுமா, எவ்வளவு சாப்பிட்டாலும் உங்களை ஒன்றும் பண்ணாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன். டாக்டர்கள்லாம் சொல்லுவாங்க, இனிப்பு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டா ஒரு கால் கிலோ இனிப்பு சாப்பிட்டாருன்னா அவர் கோமாக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், எழுபத்தி ரெண்டு வயது நண்பர், ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அவர் எனக்கு பழக்கம். நாங்கள் டெய்லி இனிப்பு வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். பட் அவர் கொடுக்கும்போது ஜிலேபி, அப்பயே அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, ஜிலேபி ஒன்று கொடுப்பேன், நான் சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு ஜாங்கிரி கொடுப்போம். ஐயோ ஜிலேபியா, நான் இன்னைக்கே செத்து போயிடுவேன்னாரு. கடைசி காலம் வரைக்கும் எதுவும் சாப்பிடாத சித்திரவதைப்பட்டு எலும்பு தோலுமா இதுதான் செத்தார். சர்க்கரை நோய் அதனுடைய வீரியத்தை காண்பிக்காத ஒருபோதும் போகாது. நீங்க மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, இன்சுலின் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இது ரெண்டையும் எடுத்துக்கும் போது சீக்கிரமா மரணம் ஏற்படும், கொடூரமான மரணம் ஏற்படும். இப்ப நான் சொல்லக்கூடிய வழியில இந்த இயற்கையான உணவுகள், இயற்கையா நீங்க அன்றாட சாப்பிடக்கூடிய உணவு. இப்ப நான் இந்த லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்கேன், அதுல என்ன உங்களுக்கு குறை இருக்கு? ஒரு குறையுமே இல்லை. அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகள் தான். அதை நீங்க திருப்தியா சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா சர்க்கரை உயராது, உயரவே உயராது. நீங்க என்ன செட் எவ்வளவு நீங்க சாப்பிட்டாலும் உயரவே உயராது. ரெண்டாவது வந்து இது வந்து மனம் சம்பந்தப்பட்டது. ஒரு லிமிட்டேஷன் வச்சுட்டு செய்யும்போது அதற்கு அந்த மனம் வந்து பழகிடும். அதுக்கு மேல அது ஏறாது, சர்க்கரை அளவு ஏறாது, உணவும் அதிகமா நீங்க எடுத்துக்க முடியாது. அதனால நீங்க ஒருபோதும் பயப்பட வேணாம். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப என்னுடைய வயதை நான் சொல்லிடுறேன். என்ன சொன்னதான் உங்களுக்கு கொஞ்சம் பயம் இல்லாம இருக்கும். எனக்கு இப்ப அறுபத்தி ஏழு வயது ஆகுது. ஆனா நான் டீனேஜில் என்ன பண்ணுவேன், ஒரு இரு முப்பது வயசுக்குள்ளார என்ன பண்ணுவேன்னா, காலையிலேயே வந்து இருபது இட்லி பத்து முட்டை ஒரு கிலோ மட்டன் சாப்பிடுவேன்.
நீங்கள் தமாஷா நினைக்க வேணாம், நிச்சயமாக சாப்பிட்றவன் தான் நான். காலையிலேயே ஒரு கிலோ மட்டன், பத்து முட்டை வேக வச்ச முட்டை, இருபது இட்லி சாப்பிடுவேன். எவ்வளோ சர்க்கரை எவ்வளோ கொழுப்புன்னு நீங்கள் நினச்சி பாருங்க. அது டைஜஷன் ஆச்சு. இப்போ அப்படி இல்லை, காலையில் ரெண்டு இட்லி தான், அதுக்கு மேலே போகலை. என் உடம்பை பார்த்தா ரெண்டு இட்லி திங்கிற மாதிரியே தெரியுது, ஆனால் ரெண்டு இட்லி தான், அதுவே போதுமானதாக இருக்குது. ரெண்டு இட்லிக்கு வந்து எழுபது கிராம் சுகர் இருக்குது, அதுவே எனக்கு போதுமானதாக இருக்குது. ஆக இதை அதை கண்டு நீங்கள் பயப்பட வேணாம். உணவு கட்டுப்பாடுங்கிறதே வந்து பயமே கிடையாது. அதுக்கு உங்கள் உடல் தயாராகிடும். தயாராகும்போது ரொம்ப மிக அற்புதமாக இருக்கும். உடல் லேசாகிடும். லேசாகும்போது பல வியாதிகள் உங்களை அணுகாது. சிறப்பாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம். எந்த பாதிப்பும் உடல்ல ஏற்படாது. சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டிலேயே இருக்கும். அதனால ஒருபோதும் பயப்பட வேணாம். அடுத்தடுத்து அது எனக்கு ஒருத்தர் கோவிந்தராஜுங்கிறவர் போட்டு மறுபடியும் நீங்க அவர் போட்டிருக்காரு, கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காரு, நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார், நீங்க தயவு செய்து வீடியோ போடுங்கன்னு இருக்காரு. வேற வழி இல்லை. அதான் நேத்தே நான் கடந்த வீடியோல சொன்ன மாதிரி விதி விளையாடுது, நான் என்ன பண்ணட்டும். தயவு செய்து உலகத்திலேயே சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்லி இந்த பதிவையும் நான் நிறைவு செய்யறேன். பார்க்குறவங்க வந்து இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு உணவுக்கும் வேரியேஷன் ஆகிட்டே தான் இருக்கும். பாடியில் சர்க்கரை ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். சில டைம் நீங்கள் உணவே சாப்பிடலன்னா கூட கல்லீரலே சர்க்கரையை ரெடி பண்ணி கொடுக்கும். இதை நீங்கள் குறிப்பெடுத்துக்கணும். கல்லீரலே வந்து சர்க்கரை உற்பத்தி பண்ணிட்டே இருக்குன்னா உடல் வந்து உங்களுது இல்லை, அது கடவுளுடையது. அது அந்த உடலை கடவுள் தான் பார்ப்பார், உங்களாலாம் பார்க்க முடியாது. நீங்க வந்து சும்மா ஒரு கருவி. சாப்பிடுன்னு கடவுள் உங்களுக்கு கட்டளையிட்டாதான் ஒரு வாய் கவலமே உங்க வாய்க்குள்ளார போக முழுங்க முடியும். கடவுளை நீங்க இப்படிதான் உணர முடியும். கோயில் கட்டியெல்லாம் உணர முடியாது. அங்க கடவுளும் இல்லை, ஒண்ணும் இல்லை, அங்க வெறும் சிலை தான் இருக்கு. அது உங்க மனசுல இருக்காரு கடவுள், உணவுல இருக்காரு கடவுள், வெற்றிடத்துல இருக்காரு கடவுள். பசிங்கிறது வெற்றிடம், வயிறு காலியானாதான் பசிக்கும். அந்த வெற்றிடத்துல கடவுள் இருக்கார். அவருக்கு தான் அவரு அவர் உணவை அவரு தான் எடுத்துக்கிறாரு. நீங்க பேசாம இருந்தா கூட அவர் உணவு உங்களை எடுத்துக்க வைப்பார், தூண்டுறாரு. அப்ப நீங்க எடுத்தாகணும், கட்டாயமா எடுத்தாகணும். அவர் உடலை அவர் பார்த்துக்குவார். உடல்ல சர்க்கரை அளவு தானா குறையும் போது இரவுல குறையும், கண்டிப்பாக குறையும். அந்த சர்க்கரை அளவு குறையும் போது லிவரே வந்து சர்க்கரையை உற்பத்தி பண்ணும். வெறும் வயிற்றுலேயே முந்நூறு நானூறு இருக்கிறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். கடந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன், ஒரு பெங்களூர்ல இருந்து ஒரு நபர், அவர் வந்து அவர் நியாயமா அவருக்கு எண்பது நூத்தி இருபது தான் வரணும், தொண்ணூறு நூத்தி இருபது என்னுடைய கணிப்பு. அவர் என்ன பண்ணார், ஃபாஸ்டிங்ல நூத்தி நாற்பத்தி மூணுனாரு. நீங்க மறுபடியும் கடந்த வீடியோவை பாருங்க, நான் ஒரு பெங்களூர் நபரை பத்தி சொல்லியிருந்தேன். ஃபாஸ்டிங்ல நூத்தி பத்தொன்பது, சாப்பிட்டு வாட்டி நூத்தி தொண்ணூறுன்னு பதிவு பண்ணார். பதினாலு நாள் உணவு கொடுத்தேன், பதிமூணு நாள் உணவு கொடுத்தேன். அவர் வந்து பத்து நாள்ல செக் பண்ணாரு. செக் பண்ணப்ப ஃபாஸ்டிங்ல நூத்தி நாற்பத்தி மூணு, போஸ்ட் பெண்டில் நூத்தி இருபத்தி ஒண்ணுன்னு எனக்கு ரிசல்ட் கொடுத்தாரு. ஆனா எனக்கு அதுல சந்தேகம் இருந்தது. அவர்கிட்ட கேட்டேன், இரவு என்ன சாப்பிட்டீங்கன்னா இடியாப்பம் சாப்பிட்டேங்கிறார்.
சா சாதம் சாப்பிட்டேங்கிறார், சாப்பாடு சாப்பிட்டேன், ரசம் சாதம் சாப்பிட்டேன், எனக்கு பிடித்ததுன்னாரு, அதனால ஏறிடுச்சு நூற்றி நாற்பத்தி மூணு, இல்லைன்னா தொண்ணூறு தான் வந்திருக்கணும். ஆக இதுல இருந்து நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது என்னன்னா, ஒவ்வொரு உணவுலையும் வேரியேஷன் ஆகிட்டே இருக்கும். நீங்க அதுக்குள்ளார போகவே கூடாது. நான் சொன்ன மாதிரி அந்த பதினஞ்சு நாள் ஷெட்யூல்ல பாருங்க. அதுல ஜாஸ்தியா இருந்ததுன்னா அடுத்த வீடியோல என்ன சொல்றது என்ன செய்யறதுங்கிறத நான் பதிவு பண்றேன், அதையும் பாருங்க. ஒருபோதும் மருந்து மாத்திரை பலன் தராது. நான் சொன்ன அந்த பெங்களூர் நபர் வந்து ஒன் எம்ஜி மாத்திரை சாப்பிட்டாரு, மாத்திரையை நிறுத்திட்டு தான் அந்த அளவுக்கு வந்திருக்கிறார். இது கேட்டால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். ஒருபோதும் சர்க்கரை நோயை பற்றிய பயம் வேணாம். என்னுடைய வீடியோவை பாருங்க. எல்லாரும் நோயின்றி வாழ இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோவை நிறைவு செய்யறேன். பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க தொடர்ச்சியா என்னுடைய வீடியோ பாருங்க சார். அதிகம் பேர் பார்த்தா தான் எல்லாத்துக்கும் போகும் அது. இந்த வீடியோவை நிறைவு செய்யறேன். வணக்கம். அடுத்த வீடியோவில் இதை விட ஒரு சிறப்பான பதிவோட உங்களை சந்திக்கிறேன் சார். வணக்கம்.